Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், இந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வது உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் ராஜேஷ் ஐயா அவர்களுடைய நினைவு தான். அவரை நம்ம யாராலையும் மறக்க முடியாது. மீளா துயரில் நம்ம எல்லாரையும் அவர் ஆழ்த்திட்டு போனாலும் அவருடைய நினைவுகள் என்றும் அவருடைய திரைப்படத்தின் மூலமாக வலம் வரும். அவருடைய நினைவு என்றும் நம்முடன் பயணிக்கும், அவருடைய பிள்ளைகளுடன் பயணிக்கும் சொல்லி அவருடைய நினைவுகள், அவருடைய ஆசைகள், அவருடைய இயக்கங்கள் என்ன அப்படிங்கிறத அவருடைய ஆத்மாவை தொடர்பு கொண்டு கேட்க போகிறோம். முதன் முதலாக உடக்கம் செய்வதற்கு முன்பு ஒரு கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ கொடுக்குறோம். எதற்காக அப்படின்னா, அவருக்குள்ள நிறைய ஏக்கங்கள் இருக்கும், வலிகள் இருக்கும், இறப்பை உணரக்கூடிய ஒரு சக்தியும் இறப்பை உணரக்கூடிய ஒரு தன்மையும் அவருக்குள்ள இருக்கு. பொறுப்பான ஒரு மனிதர், அன்பான ஒரு மனிதர், தெளிவான ஒரு மனிதர் அப்படிங்கிறதுனால அவருடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ இப்போவே கொடுக்க போகிறோம். என்ன சொல்ல போறார், ஏது சொல்ல போறாரு பார்க்கறதுக்கு முன்னாடி, இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. தன்னம்பிக்கையுடன் நிகழ்வுக்குள்ள போகலாம். வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம். நடிகர் ராஜேஷ் வில்லியம்ஸ், உங்களுடைய ஆன்மா இருக்கா? நடிகர் ராஜேஷ் வில்லியம்ஸ் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா இருக்கா? நடிகர் ராஜேஷ் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? நடிகர் ராஜேஷ் வில்லியம்ஸ் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா இப்போ எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா இப்போ கரெக்டாக எந்த இடத்துல இருக்கு? நடிகர் ராஜேஷ் அவர்களுடைய ஆன்மா இப்போ எந்த இடத்துல இருக்கு? உங்கள் குரல் உங்கள் மனைவியை சந்தித்தீர்களா? உங்கள் மனைவியுடன் நீங்கள் உரையாடுவது மிகவும் மகிழ்ச்சி. உங்கள் மனைவியுடன் ஆத்மா என்ன சொல்ல ஆசைப்படுறாங்க உங்ககிட்ட? உங்கள் மனைவி ஆத்மா உங்ககிட்ட என்ன சொன்னாங்க, என்ன சொல்ல? உங்கள் உடலை விட்டு உயிர் பிரிவதை நீங்கள் உணர்ந்தீங்களா? உங்கள் உடலை விட்டு உயிர் பிரியும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்களா? முன்கூட்டியே உங்களால் கணிக்க முடியும். நம் உடலை விட்டு உயிர் பிரிவதை முன்கூட்டியே நம்ம இப்போ உங்கள் மனைவி ஆத்மாவுடன் தான் நீங்கள் இருக்கீங்களா? இப்போ உங்கள் மனைவி ஆத்மாவுடன் தான் நீங்கள் பயணிச்சிட்டு இருக்கீங்களா? உங்கள் உடலை விட்டு பிரிந்த அந்த நொடி உங்களுக்கு துணையாக வந்த ஆத்மாக்கள் யார் யார்? உங்களுக்கு துணையாக வந்த ஆத்மாக்கள் யார் யார் அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? உங்கள் மனைவி தவிர உங்கள் முன்னோர்கள் ஆத்மாக்கள் யாரையாவது சந்தித்தீர்களா? அவங்க யாராவது உங்கள் கூட இருக்காங்களா? உங்களுடைய இறப்பை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? உங்களுடைய இறப்பை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? உங்களுடைய இறப்பை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? உங்கள் சுற்றி இருப்பவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள், குடும்பத்தார் எல்லாருக்குமே நீண்ட ஆயுளுடன் வாழ்வதற்கான வழிமுறைகளை சொன்ன நீங்கள் உங்களுக்கு இப்படி நடந்ததை பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? என்ன மாதிரி கேள்விகள் உங்கள் மனதுக்குள்ளே ஓடுது? எந்த மாதிரி கேள்விகள் உங்கள் மனதுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு? நாம் இவ்வளோ பேருக்கு இவ்வளோ அறிவுரைகள் சொன்னோம், நமக்கு இப்படி நடந்துருச்சு.
இப்பொழுது உங்கள் உடலை உங்கள் ஆன்மா பார்க்கிறதா? இப்போ உங்க உடலை உங்கள் ஆன்மா பார்க்கிறதா? உங்கள் உடலை உங்கள் ஆன்மா பார்த்துட்டு இருக்கா? உங்களுக்கு துணையாக, உங்களுக்கு ஆறுதலாக உங்களுடன் இருக்கும் ஆத்மாக்கள் யார் யார்? பொதுவாகவே ஆன்மாக்கள் உடலை விட்டு உயிர் பிரிந்த அந்த நொடி தனது உடலை அடக்கம் செய்யும் வரை அந்த உடலுக்குள் தன்னுடைய உயிரை புகுத்துவதற்காக போராடுவாங்க அப்படின்னு நிறைய ஆத்மாக்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த முயற்சியை மேற்கொள்ளியா? உங்களால் அதில் சக்ஸஸ் ஆக முடியலையா? உங்கள் உடலுக்குள் உங்கள் ஆன்மாவை செலுத்தும் ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கா இல்லையா? முயற்சி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? முயற்சி பண்ணீங்களா? முயற்சி தோல்வியா? இல்லை எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற முடிவா உங்களுக்கு? உங்கள் உடலை விட்டு உயிர் பிரிந்த அந்த நொடி, அந்த நொடி உங்களுடைய மனைவி ஆன்மாவை சந்திக்கும் பொழுது உங்களுக்குள் இருந்த ஒரு வருத்தம் எப்படி இருந்தது? மனைவியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்கள் ஆன்மாவை பார்த்து உங்கள் மனைவி கேட்ட கேள்வி என்ன? உங்களுடைய ஆன்மாவை பார்த்து நீங்கள் பேசிக்கொண்ட முதல் வார்த்தை என்ன?
உங்கள் அன்பான பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பான பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பான பிள்ளைகளுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? உங்கள் உடலை அடக்கம் செய்வதற்கு முன்பு உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? ஏதாவது சாஸ்திர சம்பிரதாயங்கள் இதை பண்ணிருங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? இன்னும் ஏதாவது சொல்லணுமா? உங்கள் உடலை விட்டு உயிர் பிரியும் அந்த நொடி உங்களுக்கு உடலில் வலி இருந்ததா? உங்கள் உடலை விட்டு உயிர் பிரியும் அந்த நொடி உங்கள் உடலில் வலி இருந்ததா?
உங்களுடைய ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? உங்களுடைய ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்னவாக இருக்கும்? என்ன விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? நன்றி, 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 நன்றி. உங்கள் ஆத்மா இளைப்பாறட்டும், நிம்மதி பெறட்டும், சாந்தி அடையட்டும். நாங்களும் இறைவனை வேண்டிப்போம். இறைவன் நல்லருள் புரிவார், நல்லாசி வழங்குவார். உங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் உங்கள் ரசிகர்களுக்கும் கண்டிப்பாக உங்களுடைய பிளெஸிங்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் விடைபெறுகிறோம். நன்றி. இறுதியாக நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? இறுதியாக உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற விஷயம் ஏதாவது இருக்கா? இறுதியாக இந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் ஏதாவது இருக்கா?
இறுதியாக நீங்கள் பகிர்ந்துக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருக்கா? நன்றி ஐயா, நன்றி. வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.